பாஜக காரனை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு, என்ன பிச்சைக்கார பயலுகளா அவனுங்க, பாஜக காரனா என்ன பிச்சைக்கார பயலான்னு கேட்குறேன் அப்படின்னு பாஜக காரங்க கொந்தளித்திருக்கிறார்கள். யாருக்கிட்ட அப்படின்னு கேட்டால், மிரட்டி வசூல் வேட்டை நடத்துவதற்காக கடகடையாக ஏறி இறங்கியிருக்கானுங்க. கடகடையாக போய் கண்டிப்பாக காசு கொடுங்க அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. ஒரு அக்கா அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு நல்லா வண்ட வண்டியாக கேட்டிருக்குதுன்னு வைங்க. அந்த வீடியோவும் இருக்குது, நான் அந்த வீடியோவும் காட்டுறேன். திருப்பூரில் நடந்திருக்கு. திருப்பூருக்கு சரி உனக்கு எதுக்கு நான் காசு தரணும் அப்படின்னு அந்த அக்கா கேட்டிருக்காங்க. ஆ எங்கள் தலைவர் வரார்ல அப்படிங்கிறானுவோ. யாரா தலைவர் அப்படின்னா பிரதமர் modi வர்றாராம். அவர் மக்களை பார்க்க வந்தாருன்னா அவர் மக்களுக்கு ஏதாவது செய்யட்டும்டா, வந்து காசு கொடுக்கட்டும், ஏதாவது திட்டங்களை கொடுக்கட்டும், ஏதாவது செய்யட்டும். ஆனால் அவர் வராட்டி எங்ககிட்ட இருந்து பிடுங்குறியே அப்படின்னு அந்த அக்கா நக்க பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டிருக்குது. இவங்களுக்கு டென்ஷன் ஆகிட்டு சரி போய் தொலைங்க அப்படின்னு பக்கத்து கடைக்கு போயிருக்கானுங்க. பக்கத்து கடையில் போனால் பக்கத்து கடை அக்கா என்ன பண்ணிருக்கு, ஏதோ வந்துட்டேன் அப்படின்ட்டு ஒரு இருபது ரூபா கொடுத்துருக்கு. டென்ஷன் ஆகிட்டானுங்க. ஏண்டா இருபது ரூபா கொடுக்கியே, இருபது ரூபா என்ன பாஜக என்ன பிச்சைக்கார பயலுங்களாடா அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டாங்க. ஆக்சுவலி அந்த அக்காவுக்கு தெரியல இருபது ரூபாயே அவங்களுக்கு ஜாஸ்தி இல்லையா, அது தெரில. இதை வடிவேலுட்ட போய் இந்த இது எழுதின கதை தான். போய் கொஞ்சம் விட்டாச்சுன்னா வீட்டை எழுதி காப்பார்ல, சரி வீட்டை எழுதி கொடு அப்படின்னோன்னா அவன் அருவாளை தூக்கிட்டு வருவான்ல, அந்த ஓடுவார்ல படித்துற பாண்டி, அந்த மாதிரி படித்துற பாண்டி மாதிரி உனக்கு பண்ணியிருக்கானுங்க. இந்த காமெடிலாம் திருப்பூரில் தான் நடந்திருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த அக்கா காரி துப்பிடுச்சு அப்படின்னா நம்ம ஐயா ptr கழுவி கழுவி ஊற்றிருக்கார், நாணங்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறார். அதுவும் இருக்குது. ஏன் எதுக்கு எல்லாவற்றையும் வீடியோ ஆதாரங்களோட இந்த வீடியோக்குள் பார்ப்போம், வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், உங்கள் நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் எல்லோருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ரெண்டு நாள் தமிழ்நாட்டுக்காக எலெக்ஷன் வருது இல்லை. ஸோ நம்முடைய பிரதமர் தமிழ்நாடு வருகிறார். எய்ம்ஸை திறந்து வைக்கவா? அதெல்லாம் இல்லை, சும்மா வராரு. ஓகே, தூத்துக்குடிக்கு போகிறாரு, அப்படியே திருப்பூர் போகிறாரு, தூத்துக்குடிக்கு போகிறாரு, எல்லாரும் போகிறாரு. இப்போ எங்கள் தலைவர் வராருன்னு போய் திருப்பூரில் ஆட்டையை போட்டிருக்காங்க, வசூல் வேட்டையை. இது வழக்கமாக நடக்கிறதா பாஜக. அண்ணாமலையின் மீது ஒருத்தர் புகார் சொன்னார், ஞாபகம் இருக்கா? அண்ணாமலை பாத யாத்திரைக்கே பல கோடி கொடுத்துருக்காரு ஒருத்தர். அது ஏற்கனவே நம்ம தமிழ் கேள்வியில் பார்த்துருக்கோம் அந்த வீடியோலாம். அது ஒரு சர்ச்சையாச்சு. அதெல்லாம் இங்கே எவனும் கேட்பார் கிடையாது. பாஜகக்காரன் என்ன பண்ணாலும் இங்கே யாரும் அதை கேள்வி கேட்கறது இல்லைன்னு வைங்க. இப்போ யாருன்னே தெரியாது, யாருன்னே தெரியாது. திமுகவில் கடக்கோடியில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர், அவர் ஏதோ ஒரு கடையில் போய் தகராறு பண்ணிட்டார். ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லுங்கள் அப்படின்னா, டேய் அவருக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்? அதெல்லாம் கிடையாது, ஸ்டாலின் தான் பதில் சொன்னோம். அவரும் ஒரு பெருத்த பெருந்தன்மை பாருங்க.
தன் கட்சிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு தன் கட்சிக்காரனால் ஒரு ஒரு பொதுமக்களில் ஒருத்தனுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு நேரில் போய் வருத்தம் தெரிவித்து நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு modi வர்றாருன்னு சொல்லி கடை கடையாக இவங்க என்ன செய்கிறாங்க, மிரட்டுறாங்க. இப்போ அந்த அக்கா பேசின வீடியோ தான் நான் இப்போ காட்ட போகிறேன், நீங்கள் அதை பாருங்கள். நல்லா கேட்டிருக்காங்க அந்த சகோதரி. நான் அந்த சகோதரிக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ரைட்டா? இப்போ இப்போ இதுக்கு இதுக்கு எதிராக ஏதாவது ஒன்று உருட்டி கரட்டி கொண்டு வருவானுங்க, ஒரு ஏதாவது வேலை ஒரு வேலை பண்ணுவானுங்க. இப்போ மாட்டிக்கிட்டானுங்களே, இதுக்கு வேறு ஒன்று பண்ணுவானுங்க பாருங்கள். ரெண்டு நாளாக வருதா இல்லையான்னு பாருங்கள். இப்போ முதல்ல அந்த சகோதரி கழுவி கழுவி காரி துப்பிய அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்கள் பாருங்கள்.
நாலு பேர் வராங்க, வந்து பக்கத்து கடைக்கு போறாங்க. நான் போயிட்டு என்னன்னு சவுண்டா கேக்குது. இந்த அக்கா இருபது ரூபா கையில எடுத்து குடுக்குறாங்க, சரிங்களா? உடனே இருபது ரூபா குடுக்குறீங்க, BJP காரன் பிச்சைக்கார எல்லாம் கேக்குறாங்க. ஐநூறு ரூபா கேட்காங்க தேவின்னு சொன்னுச்சு. அப்ப நான் சொன்னேன், எதுக்குங்க ஐநூறு ரூபா கேக்குறீங்கன்னு நான் கேக்குறேன். தலைவர் வராருங்க, தலைவர் வராருன்னா மக்களை பக்கம் வராரு, அவர் தான் மக்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? நம்மகிட்ட வந்து கேக்குறாங்கன்னா அது என்னங்க தலைவர், அப்படி ஒரு தலைவர் நம்ம எங்க ஊருக்கு தேவையில்லைங்க, அவங்களுக்கு போக சொல்லுங்க நான் சொல்லிட்டேன். நோட்டீஸ் ஐநூறு ரூபா அடிச்சுட்டு வராங்க, அவங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுக்குறது? ஐயாயிரம் வாங்கியிருப்பாங்களா? மிஞ்சி போனா அங்க தண்ணி அடிப்பாங்க உட்காந்து.
பார்த்துட்டிங்களா? இந்த சகோதரி நியாயமாகத்தான் கேட்கிறார். இப்போ வாழவே வழி இல்லை, ரொம்ப ஒரு அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க போய் ஒரு உதவி கேட்டாங்கன்னா ஒருத்தர் செய்வாங்க. நீங்கள் இந்தியாவிலேயே பெரிய கட்சிங்கிறீங்க, பணக்கார கட்சி, பல்லாயிரம் கோடி ரூபாயை தேர்தல் நிதி பத்திரங்களின் மூலமாக எலக்டோரல் பாண்ட் மூலமாக ஆட்டையை போட்டது மட்டும் இல்லாமல் அதை வந்து யாருக்கிட்டேருந்து வாங்கணும்னு சொல்லாமல் கணக்கு வச்சிருக்கிற கட்சி, இந்தியாவில் பெருவாரியான மாநிலங்களில் நாங்கள் தான் ஆட்சி செய்கிறோம்னு சொல்கிற கட்சி, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கு பல நூறு கோடி ரூபா உங்ககிட்ட காசு இருக்குது. ம் பிஎம் கேர் ஃபண்டுன்னு பணத்தை வசூலிச்சுட்டு அதுக்கு கணக்கு காட்டலை இன்னும். இப்போ பல பல்லாயிரம் கோடி ரூபாயை நீங்கள் வந்து தெரிஞ்சே கணக்குள்ள வச்சுருக்கீங்க, தெரியாமல் எத்தனை லட்சம் கோடியோ தெரியாது. இவ்வளோத்தையும் வச்சுருக்கிற உங்களுக்கு இந்த மக்கள்கிட்ட போய் எதுக்கு காசு பிரிக்கணும்? அவங்க வரி கண்ணா அப்படின்னான்னு ஜிஎஸ்டி வரியிலேருந்து எல்லா வரியும் ஏற்றி விட்டீங்க. பெட்ரோல் டீசல் கேஸு கண்ணா அப்படின்னா நிற்குது. திருப்பூர் நலிவடைந்து போய் இருக்குது. எல்லாம் பங்களாதேஷ்லேருந்து இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு காலத்தில் திருப்பூர் வந்து டாலர் சிட்டி, இன்றைக்கி என்ன ஆயிருக்காது, ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டீங்க. இவ்வளோத்தையும் ஆக்கிவிட்டு அவங்களே க கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க வாழ்வாதாரத்துக்கு. அவங்கக்கிட்ட போய் நீ வந்து மிரட்டி இருக்கேன்னா, ஆனால் அந்த அக்கா பாருங்களேன், அந்த அக்கா பக்கத்து கடை அக்கா, அதுக்கு வந்து அந்த அக்காவுக்கு வந்து இவங்க எவ்வளோ மிரட்டியிருந்தானுங்கன்னா பயந்து போய் இருபது ரூபா கொடுத்துருங்க. உங்களுக்கு இருபது ரூபா கொடுக்குற அளவுக்கு அவனுக்கு மிரட்டியிருக்கானுங்க பாருங்க. இல்லைன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவனை மூஞ்ச பார்த்தாலே தெரியும் எத்தனா காலனா கொடுத்து அனுப்பி விட்டுருப்பாங்க. இருபது ரூபா மிரட்டி வாங்குற அளவுக்கு இவனுங்க கடுமையாக மிரட்டியிருக்கானுங்க. அதான் முக்கியம் அதில். அப்புறம் கொடுத்த உடனே டென்ஷன் ஆகிட்டானுங்க, பிச்சைக்கார போயிடலாம் அப்படின்லாம் கேட்டு போயிருக்கானுங்க. அதை நம்ம வாயால் சொல்ல வேண்டாம், விட்டுருங்க. இப்போ ptr இவனுங்க இவனுங்க ஏன் இவனுங்களை கண்டா நமக்கு இவ்வளோ டென்ஷன் வருது அப்படின்னு கேட்டால், இப்போ அண்ணாமலை அண்ணாமலையை கழுவி, அண்ணாமலை ஒரு பக்கம், இப்போ பிடிஆர் விஷயத்துக்கு வரேன். அதுக்கு முன்னாடி அண்ணாமலை முடிச்சுட்டு நான் பிடிஆர் வந்துடுறேன். பிடிஆர் என்ன கழுவி ஊற்றிருக்கிறாருன்னு. அண்ணாமலை வந்து இந்த இவன் இவனுக்கு வேலையே இதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஒரு பெரிய ஒரு உருட்டை புதுசாக உருட்டிருக்காப்புல. என்ன உருட்டு? தமிழ்நாட்டில் தான் அதிகமாக கஞ்சா புழங்குது, கஞ்சா வந்து அதிகமாக தமிழ்நாட்டில் கைப்பற்றப்படுகிறது அப்படின்னு ஆட்சிக்கு வந்த பின் தமிழ்நாட்டை கஞ்சா தலைநகரா தலைநகராக மாற்றியதை தவிர வேறு என்ன சாதனை செய்தது திமுக அப்படின்னு நம்ம தத்தி அண்ணாமலை உளறியிருக்காப்புல. உண்மை என்னன்னா அதை வந்து யூ டர்னில் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது ஜூன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே வரைக்கும் கஞ்சா அதிகமாக பறிமுதல் செய்யப்பட்ட மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தா ஒடிசா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு கிலோ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஆந்திரா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கிலோ, உத்தரப்பிரதேசம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ, தமிழ்நாடு பதினெட்டாயிரம் கிலோ. இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான் அந்த கவர்மெண்ட் வந்துச்சு. இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு ஆந்திராவில் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம், ஒடிசாவில் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம், திரிபுராவில் ஐம்பத்தொம்பதாயிரம், தமிழ்நாட்டில் இருபதாயிரம் கிலோ. அதுக்கப்புறம் கஞ்சாவை கடுமையாக ஒழித்தே தீர வேண்டும் என்று இந்த அரசு அதுக்குன்னு ஸ்பெஷல் டீம் போட்டு இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள்னு முதலமைச்சர் சொல்லி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவர் தனியாக வந்து பேசி வீடியோ பேசி நான் வந்து சர்வாதிகாரியாக மாறுவேன் இந்த விவகாரத்தில்னு சொல்லி முதலமைச்சர் காவல்துறைக்கு கடும் எச்சரிக்கை கொடுத்து மிக வேகம் எடுத்த பிறகு இங்கே வந்து கஞ்சா வந்து பெருமளவை என்ன செஞ்சுது? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருபது பத்து பத்தொம்போ பதினெட்டாயிரம் கிலோலாம் இருந்துச்சு இல்லையா, ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு கிலோ. ஆனால் டாப் ஒடிசா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் கிலோ, அகெயின் ஆந்திரா எண்பத்தோராயிரம் கிலோ, திரிபுரா எழுபத்தோராயிரம் கிலோ. இதெல்லாம் அடுத்தடுத்த ஆண்டுகள். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் டாப்பு இது தொடர்பாக பதிவான வழக்குகள், போதைப்பொருள் தொடர்பான பதிவான வழக்குகள் ஒம்போதாயிரம் வழக்குகள் உத்தரப்பிரதேசத்தில். சரியா? இப்போ இவர் வந்து என்ன சொல்கிறார் அண்ணாமலை? இதை விட கொடுமை என்ன தெரியுமா? அதிகமாக நான் இதை எதுக்கு காட்டுறேன்னா ஃபேக்ட் செக் பண்ணி போட்டிருக்காங்க. அதிகமாக கஞ்சா புழங்குவது வட மாநிலங்களில், தென்னிந்தியாவில், ஆந்திராவில். சரியா? ஜெகன்மோகன் ஆந்திராவில். இப்போ போகிற போக்கில் அடிக்கிறது. சரி, அதிகமான போதைப் பொருள் குஜராத்தினுடைய முந்த்ரா துறைமுகத்தின் வழியாகத்தான் உள்ளே வருகிறது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. அதை எடுத்து வச்சு ஏற்கனவே நம்ம பேசணும், அதுக்கும் பதில் இல்லை. ஏற்கனவே நீங்கள் கைப்பற்றப்பட்ட பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் எலி தின்னுடுச்சு. நீங்கள் கோர்ட்டில் போய் போதைப் பொருளை எப்படா எலி தின்னும்னு நீதிபதி கேட்டார், அதுக்கு பதில் இல்லை. ஆனால் இந்த அண்ணாமலை ஒரு புருடா விட்டு இப்போது அது எக்ஸ்போஸ் ஆகிருக்குது.
இன்னொரு பக்கம் இவனுங்க பொய் சொல்கிறதே வேலையாக வச்சுருக்காங்கிறதுக்கு உதாரணத்தை பாருங்க. இது ஒரு பக்கமாக மாட்டிக்கிட்டானா, இன்னொரு பக்கம் நாம் தமிழ்நாட்டை வளர்ச்சியே இல்லாத மாநிலம் அப்படிங்கிற மாதிரி காட்டி ஏதோ போதைப் பொருள்லாம் இங்கே வந்து எல்லாரும் ரோட்டில் போதையை போட்டு உள்ற மாதிரியே ஒரு தோற்றத்தை அண்ணாமலை ஏற்படுத்துகிறாரு. ஆனால் உண்மை அது இல்லைன்னு ரிப்போர்ட் சொல்லிடுச்சு. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம். ஆனால் இவன் என்ன சொல்கிறான், தமிழ்நாடு வளராத மாதிரியே ஒரு டோனை காட்டுறான். என்னடா டோனு அப்படின்னா, வளர்ச்சியடைந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. உள்ளபடியே உத்தரப்பிரதேசம் தான் இரண்டாவது இடத்துல இருக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை. வளர்ச்சியடைந்த மாநிலத்தில் முதல் இடத்தில் இருப்பது மகாராஷ்டிரா, இரண்டாவது இடத்தில் இருப்பது தமிழ்நாடு. இங்கே தான் இப்போ பிடிஆர் களமிறங்குகிறார். என்னன்னு பார்ப்போம். இப்போ பிடிஆர் என்ன சொல்கிறாரு, இதை ஏன் இதை சொல்ல வேண்டிய தேவை வருது பிடிஆருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு. முன்னாடி இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர தாமோதரதாசும் உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்துருக்கும் போது அவர் சொல்கிறாரு, உத்தரப்பிரதேசம் வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது, இந்தியாவின் மிக அதிக பொருளாதார அடிப்படையில் ஜிடிபி அடிப்படையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம் அப்படின்னு பேசுகிறார். ஆனால் உள்ளபடியே அது உண்மையானா இல்லை. முதல் இடத்தில் இருப்பது மகாராஷ்டிரா. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய தரவுகளின்படி மகாராஷ்டிரா முப்பத்தி ஒன்று புள்ளி சுழியம் எட்டு லட்சம் கோடி முதலிடம். தமிழ்நாடு இருபது புள்ளி ஏழு லட்சம் கோடி இரண்டாவது இடம். உத்தரப்பிரதேசம் பத்தொன்பது லட்சம் கோடி மூன்றாவது இடம். ஆனால் யோகி ஆதித்யநாத் என்ன சொல்றாரு, உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடம். தமிழ்நாட்டை வளர்ச்சியடைந்த தமிழ்நாட்டை வளர்ச்சி அடையாத மாநிலம் போல ஒரு காட்டக்கூடிய ஒரு முயற்சி வந்த உடனே நம்ம பிடிஆருக்கு கோபம் வருது. பிடிஆர் சொல்றாரு, பெரும்பாலான அவருடைய ட்விட்டர் பேஜில் போட்டிருக்காரு எக்ஸ் வலைத்தளத்தில், பெரும்பாலான வாட்ஸ்அப் பல்கலைக்கழகத்தை பின்பற்றுபவர்கள், வாட்ஸ்அப் பல்கலைக்கழகம் நல்லா இருக்குல்ல இந்த பேர், நம்ம முதலமைச்சர் வச்ச பேர் பாஜக காரனுங்களுக்கு. வாட்ஸ்அப் தான் அவங்களுக்கு யூனிவர்சிட்டி, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி. வாட்ஸ்அப்பில் வர்றது தான் அவங்களுக்கு வேதம், வாட்ஸ்அப்பில் வர்றது தான் அவங்களுக்கு வந்து என்னது பாடம் எல்லாம். வாட்ஸ்அப்பில் எது போட்டாலும் நம்புவானுங்க. நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, உலகம் சதுரம்னு போடுங்க, பூமி சதுரம் அப்படின்னு போட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா நம்புவான். வாட்ஸ்அப் பல்கலைக்கழகத்தை பின்பற்றுபவர்கள் இதையெல்லாம் உண்மை என்று நம்பி விடுவார்கள். பொய்யை அடிக்கடி சொல்லுங்கள், அது உண்மையாகிவிடும் என்ற கோயபல்ஸின் பிரச்சார கோட்பாட்டின் அடிப்படையில் இப்படி வெட்கமின்றி பொய்யை பரப்புகிறீர்களேன்னு அவர் ஒரு பக்கம் களி ஊற்றிருக்காரு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு பக்கம் வளர்ச்சியடைந்த மாநிலம் என்று உத்தரப்பிரதேச பொய்யா கட்டமைக்கிறார்கள், இன்னொரு புறம் வளர்ச்சி அடைந்த தமிழ்நாட்டை வளர்ச்சி அடையவில்லை என்று கட்டமைக்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆகா ஓஹோ சூப்பர்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே, ஒரு கவுன்சிலராக ஜெயிக்கிறதுக்கு முன்பாகவே மக்கள்கிட்ட போய் மிரட்டி பணம் வாங்குறாங்க. பணம் எப்படி அவன் திராணிக்கு ஏற்ற மாதிரி, அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வாங்குறான். சாதாரண பாஜக காரனாக இருந்தால் கடகணியில் போய் ஐம்பதை கொடு, நூறை கொடு, ஆயிரத்தை கொடு, ரெண்டாயிரத்தை கொடுன்னு வாங்குறான். அண்ணாமலை ரேஞ்சுக்கு அது கோடியில் போகுதுன்னு ஒருத்தர் ஆடியோவில் சொன்னார். நம்ம சொல்லலை, ஆடியோவில் சொன்னார். அந்த ஆடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அண்ணாமலையுடைய நடைப்பயணத்துக்கே பல கோடி ரூபா வாங்கப்படுதுன்னு பேச்சு இருக்குது. இதெல்லாம் இவங்க வந்து இவ்வளோத்தையும் கூத்தையும் பண்ணிக்கிட்டு அந்த செந்தில் ஒரு படத்தை சொல்லுவார், நேர்மை கருமை எருமை அப்படிங்கிற மாதிரி பேசுறது. இவ்வளவு எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு இப்போ இந்த கூட்டத்தில் இந்த கோஷ்டியில் தமிழருவி மணியன் இணைந்திருக்கிறார். இந்த கோஷ்டியில் மணியன் வந்து என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. அவர் வந்து இந்த ராஜா நம்ம அது என்ன படம் சத்யராஜ் நடிச்சிருப்பார், அமைதி பட. அமைதி படத்தில் ஒரு கட்டத்தில் சத்யராஜ் செய்யக்கூடிய சத்யராஜ் கேரக்டர் அந்த படத்தில் அந்த படத்தில் சத்யராஜ் கேரக்டர் நாகராஜ சோழன், சத்யராஜ் கேரக்டர் பண்ணக்கூடிய எல்லா அயோக்கியத்தனங்களுக்கும் ஆமா போடுவார். சத்யராஜ் கூப்பிடுவார், ஏன் மணியா ஏன் மணியா ஏன் மணியாம்பார். அந்த ஏன் மணியா ஏன் மணியான்னு பக்கத்தில் ஒரு மணியனை கூப்பிடுவார்ல, யாரை ம் மணிவண்ணனை தான் அவர் கூப்பிடுவார், ஏன் மணியா அப்படிம்பார். அந்த மாதிரி இந்த மணியன் அப்படி ஆயிட்டார். பாஜக, modi, அண்ணாமலை இந்த குரூப்பெல்லாம் பண்ணுற எல்லா அட்டூழியத்துக்கும் ஆமா போடுற மணியனா இப்போ உட்காந்துருக்காரு. நாகராஜ சோழனுக்கு ஒரு ஆமாம் மணியன் யாருன்னா நம்ம தமிழருவி மணியன். இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து ஒரு பக்கம் இவர்கள் எல்லாம் சேர்ந்து எப்படியாவது தமிழ்நாட்டை கொண்டு போய் பாஜக கையில் கொடுத்தரணும், அது ஒன்று தான் வாழ்நாள் லட்சியம். திமுக எதிர்ப்பு என்பது மட்டும்தான் இவருடைய ஒற்றை லட்சியம். திமுகவை பற்றி அது என்ன இருந்தாலுங்க, அது திமுக அது அந்த இடத்துல திமுக அப்படி பண்ணது தப்புங்க, இந்த இடத்துல திமுக இதை செஞ்சிருக்க கூடாங்க, அது அப்படி பண்ணது தப்பு தாங்க அப்படின்னு பேசுகிற யாரும் அதுக்கு யாருப்பா அழகான மாற்று, வேற என்ன இருக்குது, நீ ஒரு நல்ல மாற்று எனக்கு காட்டு அப்படின்னு கேட்டால் அந்த பக்கம் பாருங்கள் பாஜக இருக்குங்கிறான். ஓ, பாஜக உனக்கு நல்ல மாற்று, இந்த பக்கம் பாருங்க அப்படின்னா இந்த பக்கம் அதிமுக, இவர்களெல்லாம் உங்களுக்கு சிறந்த மாற்றுகள். நான் சொல்கிறது இந்த இந்த விமர்சனம் வைக்கிறவங்கள. அதில் ஒரு தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலராக கூட ஜெயிக்கிறது அளவில் இவங்களுக்கு சக்தி இல்லாதப்பவே இவர்கள் இவ்வளவு மிரட்டி பணம் வசூலிக்கிறார்கள் என்றால், இவர்கள் தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகாரத்தை பிடித்தால், கொஞ்சம் இவன் பவரில் வந்தான்னா எப்படி மிரட்டுவான் அப்படிங்கிறத சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து எப்பொழுதும் சொல்வது போல பாஜக நாட்டிற்கு, வீட்டிற்கு, மத நல்லிணக்கத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு கேடு என்பதை புரிந்து அவர்களை புறந்தள்ளுவோம். இந்தியாவை காப்போம், தமிழ்நாட்டை காப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.